நூற்றாண்டு விழா மலர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு நூலை வெளியிட்டு சிறப்பு செய்து மேடையில் அமர்ந்திருக்கின்ற பேராளர்களே, அரங்கத்தில் வீற்றிருந்து மிக சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற பேராளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் யார் என்ற பாடல் வரி நாம் அனைவரும் கேள்விப்பட்டதுதான். மக்கள் மனதில் யார் நிற்பார் என்ற கேள்விக்கு பாரதிதாசனுடைய ஒரு பாடலை நான் மேற்கோளாக கொள்கின்றேன். தேடி தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு என்போர் சின்னதோர் கடுகுபோல் உள்ளம் கொண்டோர் தெருவார்க்கும் பயனற்ற சிறிய வீணர் என்று சொல்லுவார். இப்படி யார் இல்லாமல் பொது வாழ்க்கைக்கு தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள்தான் மக்கள் மனதில் நின்றவர்கள். அப்படி மக்கள் மனதில் நின்ற மக்கள் தலைவர்களில் ஒருவராக பி கே எம் அவர்களை நான் பார்க்கின்றேன். மக்கள் மனதில் நின்ற அந்த செய்திகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகின்ற வரலாறாக மாற்றுவது என்பது நம்முடைய கடமை. அந்த வகையில் மக்கள் தலைவர் பி கே எம் வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகின்ற வேலையைத்தான் மீட்சியும் கருத்துப்பட்டறையும் பரமனும் ராமகிருஷ்ணனும் செய்திருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த சமூகம் கடமைப்பட்டிருக்கிறது. இந்த நூல்கள் உருவாக்க பணியை நான் மூன்று ஆண்டுகளாக அறிவேன். கடந்த மூன்று ஆண்டுகளாக தோழர் பரமனும் ராமகிருஷ்ணனும் மிகப்பெரிய உடல் உழைப்பையும் பொருளாதார உழைப்பையும் செலுத்தியிருக்கிறார்கள். அத்தகைய உழைப்பின் விளைவாக விளைந்தவைதான் மூன்று நூல்கள் இங்கே வெளியிட்டிருக்க வெளியிட வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஒரு நூல். நான் இந்த உழைப்பு மின்னலில் மூன்று நூல்களை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். முதலாக அவர்கள் வெளியிட்டது மூக்கையா தேவர் அவர்களுடைய பாராளுமன்ற சட்டமன்ற உரைகளை தொகுத்து குரலற்றவரின் குரல் என்கின்ற மிக அற்புதமான ஒரு தொகுப்பை கொண்டு வந்தார்கள். அடுத்து மூக்கையா தேவர் அவர்கள் தன் ஐம்பதாவது ஆண்டில் அவர் நினைவாக கொண்டு வந்த பொன்விழா மலரை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது அவருடைய நூற்றாண்டு மலரை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த மூன்று நூல்களின் விலை பயன் என்ன என்று கேட்டால், மூக்கையா தேவனுடைய தனிப்பட்ட வரலாறை சொல்வது மட்டுமல்ல, இனி வருகின்ற தலைமுறைக்கு இந்த பகுதியினுடைய அரசியல் வரலாற்றை எழுதுவதற்கு மிக முக்கியமான ஆவணமாக இந்த மூன்று நூல்கள் தான் திகழும்.
மூக்கையா தேவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டுமல்ல, அப்படியான ஒரு அரசியல் பணியை இந்த மூன்று நூல்களும் செய்திருக்கு என்பதை நான் கூற விரும்புகின்றேன். பொதுவாக நூல் வெளியீட்டு விழாக்களில் நான் ஒரு கவிதையை சொல்வது ஒரு மரபாகவே வைத்திருக்கின்றேன். நம்மில் பலருக்கு தெரியாது நம் முப்பாட்டனின் பெயர், நம்மில் பலருக்கு தெரியாது நம் முப்பாட்டனின் பெயர். ஆனாலும் பெற்றுக்கொள்கிறோம் பிள்ளைகளை பேர் சொல்வதற்கென்று, ஆனாலும் பெற்றுக்கொள்கிறோம் பிள்ளைகளை பேர் சொல்வதற்கென்று. பெத்து போடுங்கள் பேர் சொல்ல, பெத்து போடுங்கள் பேர் சொல்ல, ரெண்டு மூணு ரெண்டு மூணு புத்தகத்தை என்று நான் சொல்லுவேன். தலைவர் பி கே எம் என்ற ஒரு ஆளுமை இந்த மண்ணில் வாழ்ந்தார் என்பதை அடுத்த தலைமுறைக்கு சொல்லக்கூடிய பணியை இந்த மூன்று நூல்களும் செய்யும். அந்த வகையில் மீண்டும் மீட்சிக்கும் பரமனுக்கும் கு ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் நான் மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மூன்று நூல்களை நான் ஒரே நேரத்தில் வாசித்த பொழுது எனக்கு ஏற்பட்ட உணர்வுகளைத்தான் நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். பொதுவாக இந்திய அரசியல் வரலாற்றில், குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் மக்கள் பிரதிநிதிகளாக சட்டமன்ற வரலாற்றை தொகுத்து பார்த்தால் அதை நான்கு கட்டமாக நாம் பிரித்து பார்க்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஒரு கட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இரண்டாம் கட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மூன்றாம் கட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து இன்று வரை நான்காம் கட்டம். தமிழக அரசியல் இந்த நான்கு கட்டங்களாக நாம் பகுத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அதில் முதல் இரண்டு கட்டம் பி கே எம் அவர்களுடைய காலகட்டம். அந்த முதல் இரண்டு கட்டம் எதை செய்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் முதல் முதல் அனைவரும் வாக்களிக்கக்கூடிய முதல் வாக்களிப்பு முறை வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை அந்த கட்டம் என்பது இந்தியாவின் பேர் ஆளுமையாக இருந்த காங்கிரஸ் ஆட்சியும் அகற்றப்பட்ட காலமும் அந்த முதல் கட்டம். இரண்டாவது கட்டம் காங்கிரசுக்கு மாற்றாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த கட்டம் அறுபத்தி ஏழிலிருந்து எழுபத்தி ஏழு வரை. மூன்றாவது கட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தை மாற்றிவிட்டு எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த கட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை. அந்த இரண்டு ஆண்டுகளையும் இதோடு நீங்கள் இணைத்துக் கொள்ளலாம். கலைஞனுடைய எண்பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று காலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றிக்கு பின்பு நம் வரலாறு தெரியும். இதை ஆட்சியாளர்களின் மாற்றம் மட்டும் என்று நான் பார்ப்பதா என்று சொன்னால் அது ஆட்சியாளர்களின் மாற்றம் மட்டுமல்ல, ஒரு சமூக அமைப்பு மாற்றம், ஒரு உற்பத்தி முறையினுடைய மாற்றம் என்று நான் பார்க்கிறேன்.
அந்த முதல் காட்டம் என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து அறுபத்தி ஏழு என்பது இந்திய சமூகத்தை யார் ஆள்வது? இந்திய சமூகத்தை மிகப்பெரிய நில உடைமையாளர்கள் ஆளுவது. காங்கிரஸ் என்ற கட்சியினுடைய பிரதிநிதிகளாக மிகப்பெரிய நில உடைமையாளர்களுடைய கட்டுப்பாட்டில் இங்கு இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் இதற்கு நேர் மாற்றாக அதிகாரத்தை யாரிடம் கொண்டு சேர்ப்பது என்று சொல்லுகின்ற பொழுது இந்த நில உடைமையாளர்களுக்கு மாற்றாக எளிய மக்களிடம் அதிகாரத்தை கொண்டு சேர்ப்பது என்று தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டு கட்சிகள் அந்த வேலையை செய்தன. ஒன்று கம்யூனிஸ்ட் கட்டத்தில், அந்த இரண்டாவது கட்டத்தில் அதிகாரம் பெறாத சமூக குழுக்கள் மூன்றாம் கட்டத்தில் அதிகாரம் பெறுகின்றன. அது எம்ஜிஆர் காலகட்டம். நான்காவது கட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு ஏற்பட்ட எழுச்சி, குறிப்பாக அம்பேத்கர் நூற்றாண்டு விழாவுக்கு பின்பு ஏற்பட்ட சமூக மாறுதல், பொருளாதார கொள்கையில் உலகமயம், இவையெல்லாம் சேர்ந்து அடுத்த கட்ட மாற்றத்தை இந்த கார்ப்பரேட் பொருளாதாரத்துக்கு தகுந்தாற் போல ஆட்சியாளர்களை தேர்கின்ற காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் இந்த முதல் காலகட்டத்தில் இந்த இருபத்தைந்து ஆண்டு கால பி கே எம் அவர்களுடைய வாழ்க்கையை இந்த மூன்று நூல்களும் எப்படி பிரதிநிதித்துவம் செய்திருக்கின்றன? இந்த முதல் நூல் என்று சொல்லக்கூடிய குரலற்றவர்களின் குரல் பி கே எம் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு அரசியல் மனிதனை நமக்கு காட்டுகிறது. ஒரு மக்கள் பிரதிநிதியாக, எம்எல்ஏவாக, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக, ஒரு கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக எப்படி களமாடினார் என்கின்ற முழு ஒரு அரசியல் பிரதியாக அது வந்திருக்கிறது. ஒரு அரசியல் மனிதனை அந்த நூலில் நீங்கள் பார்க்க முடியும். இரண்டாவதாக அந்த அந்த பொன் விழா மலர் என்பது ஒரு ஐம்பது வயதில் ஒரு பின்தங்கிய பின்புலத்திலிருந்து வந்த ஒரு இளைஞன் ஐம்பது வயதில் தமிழகத்தின் பேராளுமையாக எப்படி நின்றான், ஒரு உச்சத்தில் நின்கின்ற அந்த வாழ்க்கையை அந்த நூல் காட்டும். மூன்றாவது நூல் இங்கே வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த நூல் மூக்கையா தேவர் அவர்களோடு பழகியவர்களும் அவற்றை அவரை நூல்களின் வாயிலாக வாசித்தவர்களும் அவரை எப்படி உணர்ந்தார்கள் என்கின்ற திறனாய்வாக அந்த மூன்றாவது நூல் வந்திருக்கிறது. அது எண்ணற்ற ஆவணங்களையும் இணைத்திருக்கிறார்கள். இந்த மூன்று ஆளுமையை இந்த மூன்று நூல்களில் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நான் முதல் கட்டத்துக்கு நான் மீண்டும் வருகிறேன். அந்த முதல் கட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து அறுபத்தி மூணு வரை தேவரனுடைய முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய தலைமையில் ஃபார்வர்ட் பிளாக் இருந்த காலம். அவருடைய மறைவுக்கு பின்பு அறுபத்தி மூணிலிருந்து பி கே எம் அவர்கள் மறைந்த எழுபத்தொன்பது வரை இவருடைய காலம். இந்த பி கே எம் என்கின்ற இந்த ஆளுமை எப்படி உருவானால் இந்த நூலில் நீங்கள் நூலும் பாவமாக நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் யோசித்து பாருங்கள். பாப்பாவட்டி என்கின்ற ஒரு குக்கிராமம், எந்த அரசியல் பின்புலம் இல்லாத ஒரு குடும்பம், அந்த சமூகமும் வெள்ளையர்களால் குற்றவாளிகளாக தப்பெண்ணம் உருவாக்கப்பட்ட ஒரு சமூகம். அப்படி சமூகத்திலிருந்து ஒரு ஆளுமை அகில இந்திய தலைவராக வர முடிகிறது.
அவர் இதே மதுரையில் அமெரிக்கன் க மதுரை கல்லூரியில் படிக்கும் பொழுது மாணவர் தலைவராக இருக்கிறார். இந்த அரங்கம் இருக்கின்ற இதே தெருவில் இருக்கக்கூடிய காலேஜ் ஹவுஸில் தான் அவர் தங்கியிருந்த ஹாஸ்டல் இருந்தது. அந்த ஹாஸ்டல் அவர் மட்டுமல்ல, அவரை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் உணவு வழங்கக்கூடிய இடமாக இருந்தது. ஒரு பேட்டியில் சொல்வார்கள், நீங்கள் ஏன் வந்து எப்பயும் துண்டு போட்டு பழகுனீங்க என்ற கேள்விக்கு அவர் சொன்ன பதில், என் ரூமில் எல்லா நண்பர்களும் வந்து தங்குவாங்க, சாதி மத பேதம் இல்லாமல். அப்பொழுது நான் வெளியில் போயிட்டு வருவேன், என்னுடைய சட்டையை என் நண்பர்கள் எடுத்து போட்டு போயிருப்பாங்க. மிஞ்சி இருப்பது நண்பனுடைய சட்டையாக இருக்கும். அந்த சட்டை இந்த பக்கம் கிழிஞ்சிருக்கும். அந்த கிழிந்த சட்டை மறைப்பதற்காக நான் துண்டு போட ஆரம்பித்தேன். அதுவே பழக்கமாகி விட்டது என்று சொல்வார். படிக்கின்ற பொழுது ஒரு மாணவர் தலைவராக இருந்தவர். இன்னொரு முக்கியமான செய்தி, இந்த ஆளுமை எப்படி உருவாகிறான்? ஒரு மாணவர் தலைவராக இருந்தால் மட்டுமல்ல, கல்லூரி முடித்த பின்பு ஒரு ஐந்து ஆறு மாணவர்கள் திடியன் கோயில் இருக்கக்கூடிய ஒரு பொற்றாமரை குளத்தில் உறுதிமொழி எடுத்துக் கொள்கிறார்கள். அந்த ஐந்து மாணவர்கள் என்ன சொல்கிறார்கள்? குற்றப்பரம்பரை சட்டத்தால் தண்டிக்கப்பட்ட பதினேழு பிணங்களை அடுக்கி வைத்த இந்த இடம், நான் வாழ்ந்த சமூகம் கல்வியில் பின்தங்கி கிடக்கிறது, அவர்களை முன்னேற்றுவேன் என்று சொல்லி இரத்தத்தால் உறுதிமொழி எடுத்திருக்கிறார்கள். இந்த பின்புலத்திலிருந்து வந்தவர். அது மட்டுமல்ல, அவர் ஒரு காந்தியவாதியாக தன் வாழ்க்கையை தொடங்கியவர். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், காங்கிரஸ்காரராக அவர் வாழ்க்கை தொடங்கவில்லை, ஒரு காந்தியவாதியாக காந்தி கிராமத்தில் வாழ்க்கை தொடங்கியவர். இந்த பின்புலங்கள், அவருடைய கல்வி, அவர் மாணவர் தலைவர் தலைமை பண்பு, இவை எல்லாமும் தான் பி கே எம் அவர்களை முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு வேட்பாளராக அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இந்த பின்னணியில் தான் அவர் அரசியலுக்கு செல்கிறார். முதல் கட்டத்தில் முத்துராமலிங்க தேவனுடைய அரசியல் வாரிசாக உள்ளே வருகிறார். ராமநாதபுரம் பகுதியில் எப்படி அவர் அந்த பகுதியில் அரசியல் செய்கிறாரோ அதை மதுரை மாவட்டத்தில் மு க தேவர் அவருடைய வழியை பின்பற்றி இங்கே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இப்படியான காலத்தில் ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினர், ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினர், ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, எழுபத்தொன்று, எழுபத்தேழு, மறுபடியும் எழுபத்தேழில் இரண்டாவது முறையாக அவர் சட்டமன்ற உறுப்பினரை ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக வருகிறார். இந்த ஆளுமை மாற்றம் எப்படி நிகழ்ந்திருக்கிறது? அறுபத்தி மூன்றில் முத்துராமலிங்க தேவர் இறந்து விடுகிறார். அவருக்கு முன்னால் மிகப்பெரிய கடமை இருக்கிறது. ஒன்று, கட்சியில் தன்னுடைய நிலையை அவர் உறுதிப்படுத்தியாக வேண்டும். இரண்டாவது, கட்சியில் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தியாக வேண்டும். இந்த கட்சியை தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு அவர் எப்படி முன்னேறி செல்ல வேண்டும். இந்த மூன்று கடமைகள் அவருக்கு இருக்கிறது. அந்த மூன்றையும் மிக வெற்றிகரமாக கடக்கிறார்.
அவர்தான் அந்த கட்சியின் உள்கட்சியை முரண்பாடுகளை மீறி கட்சியினுடைய தலைவராக வருகிறார். முத்துராமலிங்க தேவர் காலத்தில் மூன்று எம்எல்ஏ ஒரு எம்பி என்கின்ற நிலையை மாற்றி ஏழு எம்எல்ஏ ஒரு எம்எல்சி ஒரு எம்பி என்கின்ற நிலைக்கு வருகிறார். அந்த இரண்டாம் கட்டத்தில் அவர் செய்த மிகப்பெரிய சாதனை, இன்றைய தமிழக வரலாற்றினுடைய அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தியவர்களில் அறுபத்தேழில் இவர் எடுத்த முடிவு, காங்கிரஸ் என்கின்ற நில உடைமை வர்க்கத்திற்கு மாற்றாக ஒரு ஆட்சியை அமைக்க வேண்டும் என்கின்ற இடத்தில் இவர் முன்னணி பாத்திரம் வகிக்கிறார். நீங்கள் அந்த இரண்டாவது நூல் என்று அவருடைய பொன் விழா மலர் நீங்கள் வாசித்து பாருங்கள் தெரியும். அண்ணாவிலிருந்து கலைஞரிலிருந்து அன்றைய தமிழகத்தினுடைய பேர் ஆளுமைகளாக இருந்த அத்தனை தமிழ் அறிஞர்களும் அவரை எப்படி கொண்டாடி இருக்கிறார்கள் என்று தெரியும். அண்ணா சொல்லுகிறார், மூக்கையாவை நியாயத்தின் பக்கம் மட்டுமே அவருடன் உரையாட முடியும், நியாயம்தான் மூக்கையா என்கின்ற ஒற்றை வரியில் அவரை மதிப்பீடு செய்கிறார். கலைஞர் சொல்லுகிறார், எனக்கும் அவருக்கும் ரெண்டு வயதுதான் வித்தியாசம், எனக்கு ரெண்டு வயது மூத்தவர் மூக்கையா, மூக்கையா தேவர். அவருடைய ஐம்பது வயதில் நான் சாதிக்காத பல சாதனைகளை தன் உழைப்பால் சாதித்தவர் என்கின்ற வரியை அந்த நூலில் அவர் கருணாநிதி எழுதியிருக்கிறார், கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதியிருக்கிறார். தமிழ் அறிஞர்கள் அனைவரும் அவருடைய ஆளுமையை உயர்த்தி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆளுமையாக ஒரு குக்கிராமத்திலிருந்து அவர் உழைத்து முன்னேறி வந்ததற்கு காரணம் அவருடைய உழைப்பும் அறிவும் அவருடைய சமூகத்தை பற்றிய கூர்மையான ஒரு பார்வையுமாக இருந்தது. இந்த இடத்தில்தான் இவர்கள் எதிர்கொண்ட அந்த காலகட்டத்தை அந்த நூலில் இன்னொரு செய்தியை நாம் உள்வாங்க முடிகிறது. பார்வர்ட் பிளாக் கட்சி என்பதையும் மூக்கையா தேவர் அவர்களையும் முத்துராமலிங்க தேவர்களையும் ஒரு சமூகத்தின் பிரதிகளாகவே எல்லாரும் எழுதியிருக்கிறார்கள். ஒரு பின்தங்கிய சமூகம், பின்தங்கிய சமூகத்தினுடைய பிரதிநிதிகளாக எல்லாரும் மறவர் குல மாணிக்கம், இப்படியான உரையாடல்கள் தான் அந்த நூலில் வருது. இதுதான் ஃபார்வர்ட் பிளாக் தோற்றிருக்கிறது அல்லது காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், தேர்தல் அரசியலில் சோசியல் என்ஜினியரிங் என்பது ஒரு தத்துவமாக வைத்திருக்கிறார்கள். சமூக ரீதியான வாக்குகளை பெறுவது என்பது மிகப்பெரிய நில உடைமையாளராக இருந்த காங்கிரஸை அடித்தட்டு மக்களான உழைக்கும் வர்க்கமான இங்கே இருக்கக்கூடிய மறவர்களும் தேவேந்திர வேளாளர்களும் இணைந்து எதிர்கொண்டுகின்ற அரசியலை, அரசியல் மோதலை சாதிய மோதலாக கட்டமைத்ததில் அன்றைய காங்கிரசுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருப்பு என்பதை அந்த நூலை வாசிப்பதின் ஊடாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். தஞ்சை தரணியில் இடதுசாரிகள் காங்கிரசுக்கு எதிராக மோதிக்கொண்டிருக்கிறார்கள், தெற்கே ஃபார்வர்ட் பிளாக் மோதிக்கொண்டிருக்கிறது. இந்த வர்க்க முரணை சாதிய முரணாக கட்டமைத்ததில் காங்கிரசுக்கும் அன்றைய காங்கிரஸை தலைமை தாங்கி நடத்திய காமராஜ் அவர்களுக்கும் இதில் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது என்பதை கடந்த கால அரசியல் நமக்கு காட்டுகிறது. எனவே வர்க்கமாக மோத வேண்டிய கட்டத்தை சாதியாக சாதி மோதலாக பரிணமிக்க வைத்த அந்த பொறுப்பும் அந்த காலகட்ட அரசியலுக்கு இருக்கிறது. அண்ணாவும் கலைஞரும் மூக்கையா தேவர் அவர்களை கொண்டாடியதற்கு காரணம் அவ்வளவு பெரிய அதிகாரமிக்க காங்கிரஸை அகற்றியதில் இவருக்குரிய பங்கு. ஆனால் நிகழ்ந்தது என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நடந்த இடைத்தேர்தலில் திமுகவிற்கும் இவர்களுக்குமான ஒரு கருத்து மோதல் வருகிறது. பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் உருவாகிறார். இந்த மோதலில் இந்த ஃபார்வர்ட் பிளாக்கிற்கும் மூக்கையா தேவர்களும் எந்த விதமான பாடத்தை இந்த சமூகத்திற்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த நூலினுடைய சாரமாக நான் பார்க்கிறேன். ஒரு நான்கு சாரத்தை சொல்லி நான் உரையை முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒரு அரசியல்வாதியாக ஒருவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மூக்கையா தேவர் பாடம். இந்த எல்லா நூல்களிலும் மூக்கையா தேவருடைய முகத்தை நாம் பார்க்க முடியும். பொதுவாக இந்த பகுதி மக்களுக்கு, இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்கோபம் சாஸ்தி என்கின்ற ஒரு பொது புத்தி இருக்கிறது. இவற்றையெல்லாம் மாறானவர் மூக்கையா தேவர். இனிய முகத்துக்கு சொந்தக்காரர், பண்பானவர், எதிரியையும் தன்னிடத்தில் நட்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய பண்பை கொண்டவர் என்பதை அத்தனை பேரும் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி பேச்சுவார்த்தையில் கூட இவருடைய தலையீட்டால் எப்படி சுமூகமாக முடிந்தது என்பதை ஒரு கட்டுரையில் எழுதியிருப்பார்கள். அப்படி ஒரு தனிநபருடைய எளிமைக்கு ஒரு நண்பர் கேட்கிறார், ஏன் நீங்கள் இத்தனை முறையை எம்பியாக இருந்து இருக்கிறீர்கள், எம்எல்ஏவாக இருந்திருக்கிறீர்கள், இவ்வளவு எளிமையாக இருக்கிறீர்கள் என்று சொன்னதற்கு அவர் சொல்கிறார், என் மக்கள் அடித்தட்டிலிருந்து வந்தவர்கள், இன்னும் வறுமையை நீங்காதவர்கள், வறுமை நீங்காத அந்த மக்களின் தலைவன் அதே உருவத்தில் தான் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் நான் அந்த மக்கள் பிரதிநிதியாக இருப்பேன், இருக்க முடியும் என்பதை தான் மக்கள் பட்ட வறுமையை தன் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டியவர். அப்படி ஒரு அரசியல்வாதி இவ்வளவு எளிமையாக இருக்க வேண்டும் என்பதற்கு பி கே எம் அவர்கள் சாட்சி. இரண்டாவதாக, ஒரு அரசியல் கட்சி எப்படி உருப்பெற வேண்டும் என்பதற்கு ஃபார்வர்ட் பிளாக் ஒரு படிப்பினையாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கிய ஒரு இயக்கம் அந்த ஐந்து ஆண்டுகளும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நீடிப்பதற்கு அத்தனை உழைப்பையும் செலுத்தியவர். ஆனால் அந்த ஆட்சி முடிவதற்குள்ளாகவே ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் உடைவு ஏற்படுகிறது.
உட்கட்சி குழப்பம் ஏற்படுகிறது. ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற பொழுது சிறிய கட்சிகள், ஒரு பெரிய புளிய மரத்தின் அடியில் சிறிய செடிகள் வளர்ந்தால் என்ன ஆகும்? அரசியல் மாற்றம் நிகழலாம். ஆனால் அமைப்பு தனக்கான கொள்கையை, அரசியலை உருவாக்க முடியாது என்பதற்கு இந்த ஃபார்வர்ட் பிளாக் சாட்சி. உறவாடி கெடுத்தவர்கள் என்பதைப் போல எம்ஜிஆர் உசிலம்பட்டி தேர்தலில் அவருக்கு நேராக ஆளை நிறுத்தலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? இந்த ஃபார்வர்ட் பிளாக்கை முதலில் உடைத்தது எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் ஆசை காட்டி இதே பொன்விழா கட்டுரையில் மூக்கையா தேவரை பற்றி புகழ்ந்து, நேற்று மூக்கையா, இன்று தலைவர், நாளை தேவர் என்ற கட்டுரை எழுதிய நீங்கள் வாசித்து பாருங்கள். பெருமானவர்கள் அவர்தான் அமைப்பை உடைத்து எம்ஜிஆர் பக்கம் செல்கிறார். அதற்கு பின்னால் ஃபார்வர்ட் பிளாக் பல ஃபார்வர்ட் பிளாக்காக உடைந்ததை நீங்கள் பார்க்க முடியும். இப்படியான உள்முரண்பாடுகளை ஒரு அரசியல் இயக்கம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும், மிகப்பெரிய பேராளுமையான கட்சிகளோடு இணைக்கின்ற பொழுது கட்சியை எப்படி காக்க வேண்டும் என்பதற்கான படிப்பினைகளையும் இதுதான் காட்டுகிறது. அப்படி ஒரு திரைப்படத்தின் முதல் பகுதியில் எழுச்சி பெற்ற ஒரு தலைவர் இரண்டாம் பகுதியில் மிக சோகமான முடிவை எடுத்ததைப் போல மூக்கையா தேவர் அவர்கள் அவ்வளவு அற்புதமான பணியை செய்தவர். உள் முரண்பாடுகளால் இறுதி காலத்தில் அவர் கொடும் திண்ணல்களை அடைந்தார் என்கின்ற ஒரு சோகமான செய்தியை அந்த நூல் நமக்கு பரப்பியிருக்கிறது. ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசியல் கட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான எண்ணற்ற படிப்பினைகளை இது சொல்லி சென்றிருக்கிறது. ரமேஷ் அவர்கள் பேராசிரியர் ஒரு கருத்தை சொல்லிவிட்டு சொன்னார், ஏன் இந்த சமூகம் இன்னும் கல்வியில் முதல் தலைமுறையாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு கல்வி எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்கு மூக்கையா தேவர் தான் சாட்சி. இன்று நேற்று கூட நீங்கள் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். ஒரு வகுப்பறையில் நன்றாக படிக்கிற மாணவர்கள் நன்றாக படிக்காத மாணவர்கள் என்று வகுப்பறையை பிரிக்கக்கூடாது என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தீர்ப்பு சொல்லுகிறார்கள். ஆனால் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலேயே ஒரு கல்லூரி எப்படி இருக்க வேண்டும், யாருக்காக அந்த கல்வி இருக்க வேண்டும், இன்னைக்கு கல்வியில் ஒரு முறை இருக்கிறது, இன்க்ளூசிவ் எஜுகேஷன், எல்லாரும் இணைத்த கல்வி. இந்த எல்லாரும் இணைத்த கல்வி என்பது யாருக்கு கல்வி முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த செய்தியை அவர் அவர் கல்வியில் நடத்தி காட்டினார். ஆனால் என்ன நிகழாமல் நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால், ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அந்த சமூகம் அரசியல் மயப்பட வேண்டும். இவர்கள் காலத்தில் இவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளில் அவர் கட்சியையும் அவர்களுடைய கூட்டத்தையும் அரசியல் படுத்தாமல் விட்டதனுடைய விளைவுதான் இன்றும் கூட இப்படியாக இருக்கிறது. எனவே ஒரு மனிதனுடைய முன்னேற்றம் என்பது அரசியல் அதிகாரத்தை பெறுவது. அந்த அரசியல் அதிகாரத்தை எப்படி பெற வேண்டும் என்று சொன்னால் அரசியல் அறிவை பெறுவதன் மூலமாக பெற வேண்டும். அதற்கு ஒவ்வொரு இயக்கமும் தங்களை தம் இயக்க உறுப்பினர்களை அரசியல் மயப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் மூக்கையா தேவர்களுடைய வாழ்க்கை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறது என்பதை கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.